ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் நான்கு. அத்தியாயத்தின் தலைப்பு உன்னத அறிவு. பதம் இருபத்தி ஒன்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: சமாதியில் இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ள ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உட்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தையே யாகமாக அர்ப்பணிக்கின்றனர். பொருளுரை: சுவாசத்தை கட்டுப்படுத்தும் இந்த வழிமுறை பிராணாயாமம் என்று அழைக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் இது அதாயோக பயிற்சியின் மூலம் பல்வேறு ஆசனங்களை கொண்டு பயிலப்படுகின்றது. இவை அனைத்தும் புலன்களை அடக்குவதற்காகவும் ஆன்மீக உணர்வின் முன்னேற்றம் அடைவதற்காகவும் சிபார்சு செய்யப்படுபவை. இப்பயிற்சி உடலில் உள்ள வாயுக்களை கட்டுப்படுத்தி அவற்றின் பாதைகளின் திசைகளை மாற்றுவது உள்ளடக்கிய. அபான வாயு கீழ் நோக்கியும் பிராணவாயு மேல் நோக்கியும் செல்கின்றன. பிராணாயாமத்தை பயிலும் யோகி எதிர்முகமாக சுவாசித்து இவ்வியக்கங்கள் பூரக என்னும் சமநிலையை அடையும் வரை பயில்கின்றான். வெளி சுவாசத்தை உட்சுவாசத்திற்கு அர்ப்பணித்தல் ரேசகா எனப்படும். இரு காற்று இயக்கங்களும் முழுமையாக நிறுத்தப்படும் போது ஒருவன் கும்பக யோகத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கும்பக யோக பயிற்சியின் மூலம் ஒருவன் தன் ஆயுள் காலத்தை ஆன்மீக உணர்வில் பக்குவமடைவதற்காக நீடிக்க முடியும்.
புத்திசாலி யோகி மற்றொரு வாழ்க்கைக்காக காத்திராமல் ஒரே வாழ்வில் பக்குவமடைய விரும்புகிறான். எனவே கும்பக யோகத்தை பயிலும் யோகி தனது வாழ்வை பற்பல வருடங்கள் நீட்டித்துக் கொள்கிறான். இருப்பினும் கிருஷ்ண பக்தன் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் தானாகவே புலன புலனடக்கம் உடையவனாக உள்ளான். கிருஷ்ண சேவையில் எப்போதும் ஈடுபட்டுள்ள அவனது புலன்கள் வேறு விஷயங்களில் ஈடுபட வாய்ப்பே இல்லை. எனவே வாழ்வின் முடிவில் அவன் பகவான் கிருஷ்ணரின் திவ்யலோகத்திற்கு இயற்கையாகவே மாற்றப்படுகிறான். இதனால் தனது ஆயுட்காலத்தை நீடிப்பதற்கு அவன் முயற்சி செய்வதில்லை. பகவத்கீதையில் பதினான்கு இருபத்தாறில் கூறப்பட்டு கூறப்பட்டுள்ளது போல அவன் உடனடியாக முக்தியின் நிலைக்கு உயர்த்தப்படுகின்றான். பகவானுக்காக கலப்பற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் பௌதிக இயற்கையின் குணங்களை கடந்து உடனடியாக முக்தியின் தளத்திற்கு உயர்த்தப்படுகிறான். கிருஷ்ண உணர்வினன் திவ்யமான நிலையில் தொடங்கி அதே உணர்வில் நிலை பெறுகின்றான். எனவே அவன் வீழ்ச்சி அடைவதில்லை. இறுதியில் தாமதமின்றி பகவானின் உலகத்திற்குள் பிரவேசிக்கின்றான். உணவு கட்டுப்பாடு என்னும் பயிற்சி கிருஷ்ண பிரசாதத்தை முதலில் பகவானுக்கு படைக்கப்பட்ட உணவினை மட்டுமே உட்கொள்வதால் தானாக வந்து விடுகின்றது. உணவினை குறைத்தல் புலன் கட்டுப்பாட்டுக்கு மிகவும் பயன்படுவதாகும். புலனடக்கம் இல்லையேல் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவது சாத்தியமல்ல. பதம் முப்பது. மொழிபெயர்ப்பு. யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை பெற்று இத்தகைய யாகங்களின் பலன்களை அமுதமாக பருகி பரமனான நித்திய நிலையை நோக்கி முன்னேறுகின்றனர். பொருளுரை. முன் முன்பு விளக்கப்பட்ட பலவிதமான யாகங்களின் உரிமைகளை துரத்தல், வேதங்கள் அல்லது தத்துவ கொள்கைகளை படித்தல், யோக பயிற்சி ஆகியவற்றின் பொதுவான குறிக்கோள் புலன்களை கட்டுப்படுத்துவதாகும். ஜட இருப்பின் மூல காரணம் புலனுகர்ச்சியே. எனவே ஒருவன் புலனுகர்ச்சியின் தளத்தில் உள்ளவரை ஞானம், ஆனந்தம், வாழ்வு ஆகியவை பூரணமாக உள்ள நித்திய தளத்திற்கு உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த தளம் நித்தியமான நிலையில் அல்லது பிரம்மனின் சூழ்நிலையில் வசிப்பதாகும். மேலே குறிப்பிட்ட எல்லா யாகங்களும் பௌதிக வாழ்வின் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் தூய்மை பெற உதவுகின்றன.
வாழ்வின் இத்தகைய முன்னேற்றத்தால் ஒருவன் தற்போதைய வாழ்வில் ஆனந்தமாக செல்வச் செழிப்புடன் வாழ்வது மட்டுமின்றி இறுதியில் அருவ பிரம்ம ஜோதியில் கலப்பதன் மூலமாகவோ பூரண புருஷோத்தமரான கிருஷ்ணனுடன் உறவு உறவு கொள்வதன் மூலமாகவோ இறைவனின் நித்திய உலகை அடைகின்றான். பதம் முப்பத்தி ஒன்று. மொழிபெயர்ப்பு. குரு வம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்களின்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? பொருளுரை. பௌதிக வாழ்வில் ஒருவன் எந்த உடலில் இருந்தாலும் அஃது அவனது உண்மை நிலையின் அறியாமையே. வேறு விதமாகச் சொன்னால், பல்வேறு பாவங்களில் விளைவுகளாலேயே நாம் இந்த ஜட உலகில் வாழ்ந்து கொண்டுள்ளோம். அறியாமையே பாவ வாழ்விற்கான காரணம். பாவ வாழ்வே ஜட இருப்பில் நாம் உழல்வதற்கான காரணம். மனித வாழ்வு இப்பிணைப்பிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வாய்ப்பாகும். எனவேதான் வேதங்கள் அறம், பொருள், இன்பம், இறுதியில் துயரத்திலிருந்து முழுமையாக விடுபடுதல் என்னும் பாதையை சுட்டி காட்டுவதன் மூலம் தப்பிப்பதற்கு நமக்கு வாய்ப்பளிக்கப்படுகின்றன. மேலே குறிப்பிடப்பட்ட பல்வேறு யாகங்களை செய்யும் தர்மத்தின் பாதை நமது பொருளாதார பிரச்சனைகளை தானாக தீர்க்கின்றது. யாகங்களை செய்வதால் நமக்கு வேண்டிய அளவு உணவுப் பொருள்கள், பால் முதலியவற்றை நாம் பெற முடியும். உடலில் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டவுடன் அடுத்தபடியாக புலன்களை திருப்தி செய்தல் இயற்கையே. எனவே புலன் நுகர்ச்சியை ஒழுங்குபடுத்துவதற்காக புனிதமான திருமண வாழ்வை வேதங்கள் சிபார்சு செய்கின்றன. இவ்வாறு படிப்படியாக ஒருவன் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறும் நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். முக்தியின் பக்குவ நிலை முழுமுதற் கடவுளுடன் தொடர்பு கொள்வதாகும். இவ்வாறாக மேலே விவரிக்கப்பட்டபடி பக்குவ நிலை அடையப்படுகின்றது. அடுத்ததாக வேதங்களின் படி யாகங்கள் செய்வதில் ஒருவனுக்கு விருப்பம் இல்லாவிடில் அவன் எவ்வாறு இவ்வுடலில் மகிழ்ச்சியான வாழ்வை எதிர்பார்க்க முடியும்? வேறு உடல் மற்றும் வேறு உலகத்தை பற்றி என்ன சொல்வது? பல்வேறு ஸ்வர்க லோகங்களில் பௌதிக சுகங்கள் பல்வேறு தரத்தில் உள்ளன. யாகங்களை செய்வதில் ஈடுபட்டோருக்கு அவ்வெல்லா லோகங்களிலும் அளவிட முடியாத சுகங்கள் உள்ளன. ஆனால் மனிதனால் அடையக்கூடிய மகிழ்ச்சியிலேயே உயர்ந்தது கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து ஆன்மீக உலகங்களுக்கு ஏற்றம் பெறுவது. எனவே பௌதிக வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் கிருஷ்ண உணர்வின் அடிப்படையிலான வாழ்வே நிரந்தர தீர்வாகும்.
பதம் முப்பத்தி ரெண்டு. மொழிபெயர்ப்பு. பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தியடைவாய். பொருளுரை. பலதரப்பட்ட மக்களுக்கு ஏற்ப மேலே குறி கூறியுள்ளபடி பலவிதமான யாகங்கள் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மனிதர்கள் உடல் சார்ந்த கருத்தில் ஆழமாக மூழ்கியிருப்பதால் இந்த யாகங்கள் உடலினாலோ மனதினாலோ புத்தியினாலோ செய்யப்படும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அனைத்தும் இறுதியில் உடலிலிருந்து முக்தியை கொடுப்பதற்கானவையே. இது தற்போது இறைவனின் திருவாயால் இங்கே உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதம் முப்பத்தி மூன்று. மொழிபெயர்ப்பு. எதிரிகளை தவிர்க்கச் செய்பவனே, ஞான யாகம் பொருள்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. பிருதாவின் மகனே, அது மட்டுமின்றி எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலேயே முற்று பெறுகின்றன. பொருளுரை. எல்லா யாகங்களின் நோக்கமும் ஞானத்தின் பூரண நிலையை அடைந்து பௌதிக துன்பங்களிலிருந்து விடுபட்டு இறுதியில் முழுமுதற் கடவுளுக்கு திவ்யமான அன்பு தொண்டாற்றுவது. இருப்பினும் இத்தகைய யாகங்கள் அனைத்திலும் ஒரு ரகசியம் உண்டு. இதனை அறிதல் அவசியம். செய்பவனின் நம்பிக்கைக்கு ஏற்ப யாகங்கள் சில சமயங்களில் வெவ்வேறு உருவங்களை ஏற்கின்றன. ஒருவனது நம்பிக்கை திவ்ய ஞானத்தின் நிலை அடையும் போது உடைமைகளை தியாகம் செய்பவனை செய்பவனை விட அவன் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். ஏனெனில் ஞானமின்றி ஜடநிலையிலிருந்து செய்யப்படும் யாகங்கள் ஆன்மீக நன்மைகளை அளிப்பதில்லை. உண்மை ஞானம் திவ்ய ஞானத்தின் உன்னத நிலையான கிருஷ்ண உணர்வில் முற்று பெறுகின்றது. ஞானமில்லாத யாகங்கள் வெறும் பௌதிக செயல்களே. இருப்பினும் அவர்கள் திவ்ய ஞானத்தின் நிலைக்கு உயர்த்தப்படும் போது இச்செயல்கள் அனைத்தும் ஆன்மீக தளத்தை அடைகின்றன. உணவு உணர்வின் வேறுபாடுகளுக்கு ஏற்ப யாகங்கள் சில சமயங்களில் கர்ம காண்டா அல்லது பலநோக்கு செயல்கள் என்றும், சில சமயங்களில் இஞ்ஞான காண்டா உண்மை ஆய்வின் ஞானம் என்றும் அறியப்படுகின்றன. ஞானத்தை நோக்கமாக கொள்வதே சிறந்ததாகும். பதம் முப்பத்தி நான்கு. மொழிபெயர்ப்பு. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். பொருளுரை.
ஆன்மீக உணர்வு உணர்வு பாதையை சந்தேகமின்றி கடினமானதாகும். எனவே தன்னிடமிருந்து தொடங்கி வரும் சீட பரம்பரையை சார்ந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு பகவான் நம்மை அறிவுறுத்துகிறார். சீட பரம்பரையின் கொள்கையை பின்பற்றாத எவரும் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவாக முடியாது. பகவானே மூல குருவாவார். சீட பரம்பரையில் உள்ளவர் பகவானின் செய்தியை உள்ளது உள்ளபடி தனது சீடனுக்கு கொடுக்க இயலும். சில அறிவற்ற போலிகள் தமது சொந்த முறைகளை உண்டாக்குகின்றனர். ஆனால் எவரும் அதன் மூலம் ஆன்மீகத்தை உணர முடியாது. பாகவதம் ஆறு மூன்று பத்தொன்பதில் சொல்கிறது, தர்மத்தின் பாதை பகவானால் நேரடியாக பிரகடனப்படுத்தப்படுவதா பிரகடனப்படுத்துவதப்படுவதாகும். எனவே மனக்கற்பனைகளோ வரட்டு விவாதங்களோ ஒருவனை நல்வழிக்கு கொண்டு வர உதவாது. ஞானத்தை வளர்க்கும் புத்தகங்களை கூட தானாக சுதந்திரமாக படிப்பதன் மூலம் எவரும் ஆன்மீக வாழ்வில் முன்னேற முடியாது. ஞானத்தை அடைவதற்கு நேர்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டும். அத்தகு ஆன்மீக குருவை பூர்ண சரணாகதியுடன் ஏற்று பொய் கௌரவம் பொய் கௌரவங்களை நீக்கி கீழ்நிலை சேவகனாக அவருக்கு தொண்டாற்ற வேண்டும். தன்னுணர்வு பெற்ற ஆன்மீக குருவின் திருப்தியே ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்குரிய ரகசியமாகும். கேள்வி கேட்பதும் பணிவுடன் இருப்பதும் ஆன்மீக ஞா ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதற்கு நல்ல உதவியாக அமையும். பணிவும் தொண்டும் இல்லாவிடில் ஆன்மீக குருவிடம் கேட்கப்படும் கேள்விகள் எவ்வித பலனையும் தராது. ஒருவன் ஆன்மீக குருவின் சோதனைகளில் வெற்றி பெறக்கூடியவனாக இருக்க வேண்டும். சீடனிடம் நேர்மையான ஆவலை காணும் ஆன்மீக குரு அவனை நேர்மையான ஆன்மீக ஞானத்தினா ஞானத்தினால் தானாகவே ஆசீர்வதிக்கின்றார். இப்பதத்தில் குருட்டுத்தனமாக பின்பற்றுவதும் குதர்க்கத்தனமாக கேள்வி கேட்பதும் கண்டிக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக குருவிடமிருந்து அடக்கத்துடன் கேட்பது என்பது மட்டுமின்றி தனது தொண்டு, பணிவு, கேள்விகள் ஆகியவற்றின் மூலம் அவரிடமிருந்து தெளிவான அறிவை பெற வேண்டும். நேர்மையான ஆன்மீக குரு இயற்கையாகவே தன் சீடனிடம் மிகவும் அன்புடையவர். எனவே மாணவன் அடக்கத்துடன் எப்போதும் தொண்டு செய்ய தயாராக இருக்கும்போது ஞானத்தின் பரிமாற்றமும் கேள்விகளும் பக்குவமடைகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.